S R M Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் மூன்றாண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் nine eight four zero six zero nine six seven one.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை பார்ப்பதில் சந்தோஷம். இத்தனை வாரங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேந்தர் டி நிர்வாகத்தினருக்கும் குறிப்பாக இளையவேந்தர் ரவி அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த வாரம் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் வாரத்தில் தமிழ் நாட்களில் வைகாசி இருபத்தி ஒன்று முதல் வைகாசி இருபத்தி ஏழு வரை உள்ள நாட்களுக்கு உண்டான வார பலனை பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பாக சக்தி பீடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். காஞ்சிபுரம் சக்தி பீடத்தை பார்த்தோம். இப்பொழுது தமிழ்நாட்டில் மொத்தம் சக்தி பீடங்கள் பதினெட்டு. அதில் ரொம்ப முக்கியமானதாக இருக்கக்கூடிய காஞ்சியை பார்த்தோம். அடுத்ததாக மதுரை மீனாட்சியை பார்க்க போகின்றோம். இன்று மதுரை மீனாட்சி சக்தி பீடம் என்றாலும் மந்திரினி பீடம் என்றும் சொல்லுவார்கள். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். மதுரையுடைய அழகே யாரு? மீனாட்சி தான். இந்துக்கள் மட்டுமில்லாமல் இந்தியாவில் கட இந்து இந்திய சமுதாயத்தையும் இந்து சமூகத்தையும் தெரிஞ்சவர்கள் மட்டுமில்லாமல் அயல்நாட்டினர்லாம் வந்து பிரமிக்கக்கூடிய ஒரே கோயில் மதுரையில் எது என்றால் மீனாட்சி தான். மதுரை மீனாட்சியினால் தான் மதுரைக்கு அழகு. சொல்லிக்கொண்டே போகலாம் மதுரை மீனாட்சி பற்றி. ஆனால் அந்த கோயிலை பற்றி பேசுகின்ற சமயத்தில் மூலவர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சொக்கநாதர், சோமசுந்தர், அம்மன் மீனாட்சி, அங்கயற்கண்ணி, தலவிருட்சம் கடம்ப மரம், தீர்த்தம் பொற்றாமரை குளம். அதுதான் அழகே கோயிலுக்கு. பொற்றாமரை குளத்தினுடைய அழகு தான் நம்ம கண் கொள்ளாமல் பார்த்துக்கலாம். அங்கே வந்து உட்கார்ந்துன்னு இருக்கவங்க தான் நிறைய பேர். பரண பேர் ஆழ்வாய், கூடல், நான்மாட கூடல், கடம்பவனம், சம்பந்தர், திருநாவுக்கரசர், தேவாரம் பாதிகம் பாடல் பெற்ற அற்புதமான ஸ்தலம். சம்பந்தர், திருஞான சம்பந்தர், தேவார பதிகம் பாடல் பெற்ற ஒரு அற்புதமான ஸ்தலம். இத்தலத்தின் பெயர் இன்னொன்று உண்டு, பூலோக கைலாசம் என்று சொல்வார்கள்.
கைலாசம் நம்ம பார்த்ததெல்லாம் இல்லை, அது நம்ம வாழ்க்கை முடிஞ்ச பிறகு தான். ஆனால் பூலோகத்தில் ஒரு கைலாசம் இருக்குது, அது எது? மதுரை மீனாட்சியுடைய கோயில். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு பெற்ற ஸ்தலம். தலத்தின் பெயரை படித்தாலோ கேட்டாலோ முக்தி கிடைக்கும் என்பாங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தலத்தின் பெயரை கேட்டாலோ தலத்தின் பெயரை சொன்னாலோ முக்தி கிடைக்குமா? தல வரலாறு புஸ்தகம் வைத்து தினமும் தொட்டு பார்த்தாலே போதுன்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தலம். சிவன் தனது சூலத்தால் பூமியில் ஊன்றி உண்டியாக்கியது இந்த பொற்றாமரை குளம். குளத்தினுடைய மகிமையை கேட்டுக்குங்க. புண்ணிய காலங்களில் நீராடினால் அது நீராடுறதுக்கெல்லாம் இப்போ பர்மிஷன் கிடையாது. கை காலை தெளிச்சிக்கிறது, கால் கழுவி தலையில் தெளித்து முகத்தை தொடச்சிக்கினாவே இறைவனை பூஜித்த உடைய சித்தர்களை அருளை பெறலாம் என்ற ஒரு ஐதீகம். திருக்குறளின் பெருமைகளை நிலைநாட்டி சங்கப்பலகை தோன்றிய இடம்தான் பொற்றாமரை குளம். ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் இது ராஜ மாதங்கி சியாமல பீடம் என்ற பெயர். ராஜ மாதங்கி சியாமல பீடம் என்ற பெயர். மீனாட்சிக்கும் அங்கேற்கண்ணி என்ற பெயர் உண்டு. மீன் போன்ற விழிகளை உடையவள் என்பது பொருள். மீன் கண்ணுக்கு இமையில்லாமல் இரவு பகலும் விழித்து கொண்டிருப்பது போல் தேவியும் கண் இமையாமல் உயிர்களை எப்பொழுதும் காத்து வருவாள் என்பதுதான் மீனை கொண்டு வந்து நிலைநிறுத்துகிறார்கள். முத்தமிழ் கோயில் என்றும் சிறப்பு பெயர் உண்டு. சிறப்பு வேலைப்பாடுகளால் காண்போர்களை மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய கோயில். ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடத்துக்கு முன்பாக, அதாவது மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே உருவானது இந்த மீனாட்சி அம்மனுடைய ஆலயம். மீனாட்சி அம்மனை வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களுடன் கூடிய வாழ்க்கை அமையும். கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிவபெருமான் அறுபத்தி நாலு திருவிடையாளர்கள் நிகழ்த்திய தலம். கால் மாறியே ஆடிய தலமும் இதுவே. சிவனை எல்லாம் வல்ல சித்தராக எழுந்தருளிருக்கும் அதி அற்புத தலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி என சிவபக்தர்களால் மனமுருக கூறக்கூடிய ஸ்லோகம் அமைய காரணமான ஒரு அற்புதமான தலம். தென்னாட்டுடைய சிவனையே போற்றி என்று எப்போ பார்த்தாலும் அந்த இடத்துல குரலை கேட்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. சிவபக்தர்கள், சிவ தீட்சை வாங்கியவர்களெல்லாம் தென்னாடுடைய சிவனையே போற்றி என்று எந்த காலமும் சர்வ காலமும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு காரணமான ஒரு கோயில்தான் மதுரை மீனாட்சியுடைய கோயில். எல்லா பூஜைகளும் மீனாட்சிக்கு முடிந்த பிறகு சிவபெருமானுக்கு நடைபெறுகிறது என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
ஈசனை தர்மி என்ற புலவருக்கு இறையனராக வந்து தமிழை ஆராய்ந்த இடம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பக்தருக்காக இறைவனை இறங்கி வந்த இடம். நக்கீரர் வாழ்ந்த இடம். திருஞான சம்பந்தர் அனல்வாதம் புனல்வாதம் செய்த சைவத்தை பாண்டிய நாட்டில் நிலை பெற செய்த ஒரு அற்புதமான ஸ்தலம். சொல்லிக்கொண்டே போகலாம், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், தவறு இருப்பின் மன்னிப்பின். நவகிரக ஸ்தலத்தில் இது புதன் ஸ்தலம். புதன் கிரகத்துக்கு உண்டான பாதிப்புகள் இருப்பவர்கள் இந்த கோயிலுக்கு வருவது விசேஷம். என்னை பொறுத்த வரைக்கும் மீன லக்னக்காரர்கள், தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த கோயில்தான் வாழ்க்கையை மாற்றும். அதே போல் தனுசு லக்னக்காரர்களுக்கும் மீன லக்னக்காரர்களுக்கு எப்படி இந்த கோயில் முக்கியமோ அதே போல் என்னை பொறுத்த வரைக்கும் கன்னியா லக்னக்காரர்களுக்கும் மிதுன லக்னக்காரர்களுக்கும் இந்த கோயில் வந்து சகல விதத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்கள் வாழ்க்கையை புனரமைக்கக்கூடிய மாற்றக்கூடிய விஷயத்தை செய்து கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதை போல் ஸ்கின் அலர்ஜி இருப்பவர்கள், முட்டுக்களால் பாதிப்பு இருப்பவர்கள், ஹார்மோன் குறைபாடு இருப்பவர்கள், மன அழுத்தம் நோய் இருப்பவர்கள், டிப்ரெஷன் இருப்பவர்கள், சுவாச கோளாறு இருப்பவர்களெல்லாம் இந்த தலத்தில் வந்து அந்த பொற்றாமரை குளத்தில் அமர்ந்து விட்டு சென்றாலே அந்த நோய்க்கு நல்ல மருந்து கிடைக்கும், நல்ல மருத்துவர் கிடைப்பார். விரைவிலே அந்த நோய் தீர்வதற்குண்டான அற்புதத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். பதினாலு கோபுரமும் அஞ்சு வாயிலும் உடைய மிகப்பெரிய கோயில். பதினாலு கோபுரம் அஞ்சு வாயில் உடைய மிகப்பெரிய கோயில். முத்தமிழுக்குரிய இயல் இசை நாடகங்களை காட்டும் கலை கோயிலாகவும் சிலை கோயிலாகவும் திகழ்கிறது. அதாவது கலை கோயிலாகவும் சிலை கோயிலாகவும் திகழ்கிறது தான். அந்த அயல்நாட்டினரெல்லாம் வந்த இடத்துல ஒரு ஒரு அயல்நாட்டு ஒரு வாரம் ஒரு மாதம் ஒரு வருஷம்லாம் மீனாட்சி கோயிலிருந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு போன வரலாறெல்லாம் உண்டு. மீனாட்சி அம்மனின் சிலை மரகத கல்லால் ஆனது. மீனாட்சி நின்ற கோலத்தில் கையில் கிளியேந்தி காட்சி. ஆலயத்தில் விநாயகர், முக்குருணி விநாயகர், ஆயிரங்கால் மண்டபங்களை உடைய அற்புத சிறப்புகளை உடைய ஒரு அற்புதமான கோயில். ஆயிரங்கால் மண்டபம் என்றாலே மீனாட்சியுடைய அற்புதத்தை நீங்கள் கனவில் நினைத்து கொள்ளலாம். பல அற்புத சக்திகளை தன்னகத்தே கொண்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை வருடத்துக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் சென்று தரிசனம் செய்து ஆசீர்வாதம் வாங்குவதும், கடல் கடந்து இருப்பவர்கள் மூன்று வருடத்துக்கு ஒரு முறையாவது சென்று ஆசீர்வாதம் வாங்குவதும் விசேஷம். அங்கே வீரபத்திரர், அகோரபத்திரர்லாம் இருக்கக்கூடிய கோயில். அந்த இடத்தில் நின்று உங்களுடைய மனதார பிரார்த்தனை செய்து கொண்டாலே முக்குருணி விநாயகரை பார்க்காமல் போய்விடாதீர்கள். கண்டிப்பாக முக்குருணி விநாயகரை தரிசனம் செய்வதும், அம்பாளை தரிசனம் செய்வதும், சிவனை தரிசனம் செய்வதும், மீனாட்சிக்கு பெயர் என்றாலும் அங்கு இருக்கக்கூடிய சிவன் தான் விசேஷத்தினுடைய வடிவம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. நிறைய பேர் அவசர அவசரமாக போயிட்டு மீனாட்சி மட்டும் பார்த்துட்டு டபக்குன்னு ஓடுறது, இது கூடவே கூடாது. எப்பொழுது போனாலும் விநாயகருடைய தரிசனம், விபூதி விநாயகர் இருப்பார், முக்குருணி விநாயகர் இருப்பார், திரும்பிய பக்கம்லாம் விநாயகர் இருப்பார். விநாயகரை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது அம்பாளை தரிசனம் செய்யுங்கள். சிவன் சன்னிதானத்தில் தயவுசெய்து நந்திக்கு முன்பாக உட்கார்ந்து உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்கள். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிவன் அங்கே இருக்கக்கூடியவர் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். எல்லா விதமான அனுகூலத்தையும் கண்டிப்பாக தருவார். மனக்கிளேக்கியம் ஏற்படுவது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, தொழிலில் அவமானம், தேவையில்லாத பழி, சட்ட சிக்கல், மனதிற்கு ஒரு தேவையில்லாத ஒரு இதம் இல்லாமல் டிப்ரெஷன் இருப்பது, சைக்காட்ரிக் ப்ராப்ளம் இருப்பது, எதையாவது நினைத்து பயந்து கொண்டிருப்பது, மரண பயத்தை யோசிப்பது, இதெல்லாம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நான் தாழ்மையான வேண்டுகோள். எவ்வளோ கோயில் எவ்வளோ மந்திரங்கள் என்றாலும் மதுரை மீனாட்சி சன்னிதானத்துக்கு சென்று பொறுமையாக தரிசனம் செய்து விநாயகர் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, அதே போல் சிவன் வழிபாடு எல்லாம் செய்து அங்கே இருக்கக்கூடிய சித்தருடைய சன்னிதானத்தில் நின்று பொறுமையாக உங்கள் கஷ்டங்களை அழுவாமல் சொன்னீர்கள் என்றால் உங்கள் அழுகை வரக்கூடிய காலகட்டத்தில் எப்பொழுதும் இல்லாமல் சந்தோஷத்தையும் அஷ்டலட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில்தான் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய கோயில். சக்தி பத சக்தி பீடங்களில் ஐம்பத்தொன்று பீடங்களில் ரெண்டாவது பீடமாக இருக்கக்கூடிய, அதாவது கணக்கில் வைத்து கொள்ளுங்கள். மதுரை மீனாட்சியுடைய வரலாறை பார்த்தோம். அடுத்ததாக அடுத்த வாரம் வேறொரு பீடத்தினுடைய மகிமையை பார்ப்போம்.